Hi friends, welcome to Yashikar. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்மளோட ரீல் ஜோடி மறுபடியும் சந்திச்சிருக்காங்க. எஸ், சிஎஸ்கே மேட்ச்சில் வந்து நம்மளோட ஆயிஷா அண்ட் விஷ்ணு இவங்க சத்யா அப்படின்ற சீரியலில் வந்து பேரா பண்ணியிருக்காங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும். மறுபடியும் அவங்க ரெண்டு பேரை ஒரே பிக்கில் ஒன்றா பார்க்கறதுல ரொம்பவே சந்தோஷம். ஆயிஷா சீரியலில் ரொம்பவே பிஸியாக இருக்காங்க. அதே மாதிரி விஷ்ணு மூவியில் ரொம்பவே பிஸியாக இருக்காரு. அதை பற்றி சீக்கிரமாகவே அப்டேட் பண்ணுறேன். ரெண்டு சீரியல்ஸில் அப்கமிங் மேரேஜ் ட்ராக் வரப்போகுது. என்ன சீரியல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வீடு வாசப்படி இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ண சீரியல் ரொம்பவே விறுவிறுப்பாக மேரேஜ் ட்ராக் வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. மேரேஜா இல்லை என்கேஜ்மெண்ட்டா அப்படின்னு தெரியலை. இன்றைக்கி ஃபுல்லாகவே அந்த ஒரு மண்டபத்தோட லொக்கேஷனில் தான் வந்து ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு. மேபி என்கேஜ்மெண்ட்டாக கூட இருக்கலாம், தெரியலை. அஜயோட என்கேஜ்மெண்ட்டாக இருக்குமா என்னன்ட்டு, அஜய் பல்லவி அவங்களோட என்கேஜ்மெண்ட்டா என்னன்ட்டு. ஆனால் ஷூட்டிங் ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. பல்லவியும் அந்த சாரீ லுக்கில் இருக்க மாதிரியான ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்தது. நம்மளோட திரவியம் அந்த குட்டி பாப்பாவோட சேர்ந்து ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது சுடர் பாப்பா வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் திரவியமோட எடுத்துக்கிட்ட ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காரு போல இருக்கு. அவட்ட சாப்பிட சொல்லி கையில் வந்து காமிச்சிட்டு இருக்காரு. வேண்டாம் வயிறு ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாப்பா சொல்லிட்டு இருக்கா. சுடர் எங்கே நடித்தாலும் எல்லாரோடவும் ஜெல்லாயிடுவா. க்யூட்டான ஒரு பாப்பா. அதே மாதிரி திரவியமும் எல்லாரோடவும் நல்லா ஜெல்லாகக்கூடிய ஒரு பர்சன். குழந்தைங்க கிட்ட கேட்கவே வேண்டாம். செல்லம்மாக்கு ஆல்ரெடி டைவர்ஸ் ஆயிடுச்சு, தாலியெல்லாம் கழட்டிட்டாங்க. இங்கே வந்து சித்துவோட என்கேஜ்மெண்ட் ரீசெண்டாக தான் ஆச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ ஆல்வேஸ் செல்லம்மா அப்படின்னு சொல்லி கழுத்தில் தாலியோட ஒரு பிக் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போது அப்கமிங்கில் செல்லம்மாக்கும் சித்துவுக்கும் மேரேஜ் முடிஞ்சிருச்சா என்ன அப்படின்றத பற்றி தெரியலை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே வேகமான ஒரு கதை நகர்வு. சீரியல் எண்டாக போகுதா என்னன்னு தெரியல, பார்க்கலாம் வெயிட் பண்ணி.